Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 2ஐ பார்க்கலாம் வாங்க. கேள்வி எண் 1. சாலமோன் எத்தனை வருஷத்தில் தேவாலயத்தை கட்டி முடித்தான்? Option A 5, option B 7, option C 8, option D 10. சரியான விடை ஆப்ஷன் பி 7. வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அந்த ஆலயம் முழுவதும் சகல சட்டத்திட்டத்தின்படியே ஒரு பங்கும் குறையாமல் கட்டி தீர்ந்தது. அவன் அதை கட்டி முடிக்க 7 வருஷம் சென்றது. கேள்வி எண் 2. தர்சீஸ் கப்பல்களை செய்த ராஜா யார்? Option A Ahaziah, option B Ahab, option C Jehoshaphat, option D Asa. சரியான விடை ஆப்ஷன் சி யோசபாத். வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் 48ஆம் வசனம். பொன்னுக்காக ஓப்பீருக்கு போகும்படி யோசபாத் தர்சீஸ் கப்பல்களை செய்தான். கேள்வி எண் 3. சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணியது யார்? Option A Elijah, option B Elisha, option C Ahab, option D தாவீது. சரியான விடை ஆப்ஷன் ஏ எலியா. வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 5ஆம் வசனம் வரை. ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். கேள்வி எண் 4. முதியோரின் ஆலோசனையை தள்ளிவிட்ட ராஜா யார்? Option A Solomon, option B Ahaziah, option C Jeroboam, option D Rehoboam. சரியான விடை ஆப்ஷன் டி ரெகொபெயாம். வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை. முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடே வளர்ந்து தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோடே ஆலோசனை பண்ணி. கேள்வி எண் 5. சாலமோன் எத்தனை நீதிமொழிகளை சொன்னான்? ஆப்ஷன் ஏ 1000, ஆப்ஷன் பி 2000, option C 3000, option D 4000.
சரியான விடை ஆப்ஷன் சி 3000. வசன இருப்பிடம் 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் முதல் 32ஆம் வசனம் வரை. அவன் 3000 நீதிமொழிகளைச் சொன்னான். அவனுடைய பாட்டுகள் 1005.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks for வாட்சிங். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.